Hello friends, welcome to my channel Sri Andal Creations. அப்படின்னாலே ஆஃபரையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி அள்ளி தரக்கூடியதாங்க நம்மளோட சேனல். புதுசாக பார்க்குற வியூவர்ஸ் வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன்ற ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அடுத்தடுத்து கொடுக்கக்கூடிய வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வீடியோ மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களையும் பயன்பெற செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நாளைக்கு தமிழ் புத்தாண்டு அப்படின்றதுனால எல்லாருக்குமே கிஃப்ட் ஆஃபர் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்கினாலும் கிஃப்ட் வந்து தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கினீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்த்தபிள் உள்ள கிஃப்ட் வரும். இதுவே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒர்த்தபிளான கிஃப்ட் வரும். டூ தௌசண்ட்க்கு வாங்கினாலும் அதுக்கேற்ற மாதிரி ஒர்த்தபிளான கிஃப்ட் உங்களுக்கு கண்டிப்பாக வரும். ஆனால் நீங்கள் வந்து மினிமம் ஃபைவ் ஹண்ட்ரட் அபவ் வாங்கணும். அப்போ தான் நம்ம கிஃப்ட் கொடுக்க முடியும். பை ஃபைவ் ஹண்ட்ரட் பிலோ வாங்குறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம கொடுக்க முடியாது. மினிமம் நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு அபவ் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு எல்லாருக்கும் நம்மளோட சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், வியூவர்ஸாக இருக்கட்டும், எல்லா இனிய தோழிகள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லாருக்குமே எல்லாம் நினச்சதெல்லாம் நடந்து எல்லாருமே ரொம்ப சிறப்பாக ஒரு பிரம்மாண்டமான லைஃப் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கலெக்ஷன்ஸ்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நான் கோதுமை செயின் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க, செயின் கலெக்ஷன் போடுங்க இண்டிவிஜுவலாக அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸ்லேயும் ஃபோன் பண்ணி கேட்டுகிட்டே இருந்தீங்க. சேம் அதனால் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்குறோம். அதுலேயுமே ஆஃபரோட கிஃப்ட்டோட நம்ம இன்றைக்கி. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இன்றைக்கி காமிச்சிருக்கிறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். ஸோ ஒவ்வொன்றுமே மாடல்லாம் பார்த்தீங்கன்னா கோதுமை செயின்லேயே பாருங்கள், இதில் நடுவில் இந்த மாதிரி மில்லர்லாம் வரும். அது ஒரு த டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன், இது ஒரு ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ரெண்டு பவுன் செஞ்சால் எப்படி இருக்கும், ஒன்றரை பவுன் அந்த மாதிரியான ஒரு திக்னஸில் இருக்கும். சேம் லைக் உங்களுக்கு இதில் என்ன சைஸ் தெரியுதோ சேம் அதே மாதிரி தான் உங்களுக்கு தெரியும் வரும். சேம் இந்த செயின் பாருங்கள், இது நம்ம ஆல்ரெடி நிறைய டைம் போட்டிருக்கோம். ஆனால் எத்தனை டைம் போட்டாலும் ஸோ கண்டினியூஸ்டாக வந்து நமக்கு வந்து இது வந்து ஸ்டாக் ஸ்டாக் எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நல்ல ஒரு ஃபேமஸாக செயின் இது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்ல பாக்ஸ் பாக்ஸ் தான், ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். நீங்கள் கோல்டு கூட போட்டால் கூட நல்லா கோல்டு மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேட்டர்ன் வந்துடும் உங்களுக்கு. வந்து ஃபைவ் கண்ணி மட்டும் இப்படி வரும். இதில் வந்து நடுவில் நடுவில் இந்த மாதிரி பேட்டர்ன் வரும். கோதுமை செயின்லேயே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் மாடல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல கிளாஸியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்த வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். எல்லாமே twenty four inches. Five hundred above வாங்கும்போது கன்ஃபார்மாக உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. New year special offer gift எல்லாருக்குமே இருக்குது. நெக்ஸ்ட்டு இந்த பேட்டர்ன் செயின் கூட பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்லா இந்த பாக்ஸ் கட்டிங்லேயே நடுவில் நடுவில் மட்டும் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருக்குது. நல்லா இதெல்லாம் கோல்டு பேட்டர்னில் வர அதே சேம் டிசைன் தான் உங்களுக்கு ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி காமிச்சிட்டு இருக்கிறது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். நான் ப்ரைஸ் கீழே கொடுத்துருக்கேன். அவைலபிலிட்டி செக் பண்ணிவிட்டு பேமெண்ட் பண்ணிவிட்டு உங்களோட அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கொரியர் அனுப்பி வச்சுருவோம்.
நெக்ஸ்ட் இந்த செயின் கூட பாருங்கள். இந்த ஜெயந்தி செயின்னு சொல்லுவாங்க இது பேர். ரொம்பவே நல்லாயிருக்கு. இதுவும் நல்லா ஒரு பாக்ஸ் கட்டிங் கொடுத்து ரொம்பவே நல்லாயிருக்கு. பார்க்கவே நல்லாயிருக்கும். இது எல்லாமே ரொம்பவும் திக்காக இருந்தால் நல்லா இருக்காது, ரொம்பவும் நைஸ் இல்லாமல் இது எல்லாமே ஒரு மீடியம் சைஸ் திக்னஸ் உங்களுக்கு வந்து. இப்போ நார்மலாக எந்த சைஸ் உங்களுக்கு தெரியுதோ சேம் அதே திக்னஸ் தான். ஒரு சிலர் நினைப்பாங்க கொஞ்சம் ஜூமில் இருக்கனால ஒரு வேளை திக்னஸாக இருக்கும் இல்லை மெலிசாக இருக்கும். ஒரு சிலருக்கு அந்த மாதிரி டவுட் வரும். இதில் நம்ம டிஸ்பிளேல என்ன சைஸ் தெரியுதோ சேம் அதே சைஸ் தான் உங்களுக்கு இருக்குது. நெக்ஸ்ட் இந்த செயின் பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கோல்டுக்கு ஈக்குவலாக அப்படியே இருக்கும். இந்த மாதிரி நடுவில் கட்டை போட்டிருக்கு இல்லையா, அவ்வளோ நல்லாயிருக்கும், கோல்டு மாதிரியே இருக்கும். இது எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். ரொம்பவே நைஸாக அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது. நம்மகிட்ட எப்போவுமே குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் ஆகிறதே கிடையாது. Number one quality, premium quality, அது ஐம்பொன் அந்த மாதிரி மட்டும் தான் நம்ம எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்கோம். அது எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குது பாருங்கள். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா தெரியும் இதோட குவாலிட்டி இன்னும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட் இந்த செயின் பாருங்கள். இது வந்து சிலோ செயின். சிலோலேயே இந்த நடுவில் அப்படி உருண்டை உருண்டையாக இருந்தோம் இல்லையா, சேம் அதே மாதிரி சிலோ செயின். இதுவுமே செம்ம சூப்பராக இருக்குது. டிசைன்ஸ் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு யூனிக்காக இருக்கும். ஸோ உங்களுக்கு எந்த மாடல் பிடிச்சிருக்கோ அந்த மாடலில் வாங்கிக்கலாம். எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே செம்ம சூப்பராக இருக்குது. டிசைன்ஸுமே ரொம்பவே யூனிக்காக இருக்குது எல்லா டிசைன்ஸுமே. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த முறுக்கு செயின். முறுக்கு செயின் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இது ஒரு மூணு பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த திக்னஸில் இருக்கும். ரொம்பவே நல்லா நைஸாக இருக்கிறதுனால சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேறு லெவலில் இருக்குது. நல்லா க்ளோஸ்அப்பில் காமிச்சிருக்கேன் பாருங்கள். அந்த ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அது குவாலிட்டியாக இருக்கட்டும் ஃபினிஷிங்காக இருக்கட்டும் எப்படி இருக்குன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயின் தான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதே செயின்லேயே திக்னஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அது எவ்வளோ நைஸாக இருக்குது, இது எவ்வளோ திக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. ரெண்டுக்கும் பெருசாக ஒன்றும் டிஃப்ரென்ஸ் வராது. உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் டிஃப்ரென்ஸ் வரும், ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இதுவுமே ரொம்பவே நல்லாயிருக்கு. இதெல்லாம் ஒரு அஞ்சு பவுன் செஞ்சால் எப்படி இருக்கும் சேம் அந்த லுக்கில் உங்களுக்கு இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த செயின். இந்த செயினுமே செம்ம ஃபாஸ்ட் மூவிங்கில் உள்ளது தான். இது மாதிரி இல்லை கிளிப் வச்சுருக்கனால உங்களுக்கு நல்ல ஒரு கோல்டு லுக் அப்படியே இருக்கும். அது இன்னும் டாலர் போட்டு போட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். டாலர் போட்டு போடுறதுக்கு ரொம்பவே ஆப்டான செயின் இது வந்து. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான முகப்பு செயின். சேம் அதில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா செயின் கலெக்ஷன் போட்டால் முகப்பு போடுங்க அப்படிங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாமே கொஞ்சம் மிங்கிளாக போட்டோன்னா எல்லாருமே இதுலேருந்து எடுத்துக்கலாம் இல்லையா. ஸோ அதனால தான் முகப்பு செயின் கலெக்ஷனும் இது மாதிரி. இதில் ஃபுல் ஒயிட் இருக்குது, மல்டி கலர் இருக்குது, பிங்க் அண்ட் ஒயிட் இருக்குது. சேம் த்ரீ கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த லாவெண்டர் கலர். ரே லாவெண்டர் கலர்லாம் ரொம்பவே ரேரான கலர் காம்பினேஷன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் போட்டிங்கனாலுமே ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த லாவெண்டர் கலர் வந்து. ஆஸ் யூஷுவல் எல்லாருமே போடுறது பார்த்திங்கன்னா ஒயிட் இந்த மாதிரி க்ரீன் அந்த மாதிரி கலர்ஸ் தான் போடுவாங்க. இந்த லாவெண்டர் கலர் பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸ் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். இல்லை ஒரு வேளை எனக்கு இந்த மாதிரி டாலர் செயின் வேணும் அப்படின்னாலும் தாராளமாக வாங்கிக்கலாம். இந்த செயினுக்கும் இந்த டாலருக்கும் பாருங்கள், இந்த கிராஸ்க்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஆப்டாக இருக்குது, அவ்வளோ நல்லா இருக்குது. ஆனால் செயின் வந்து ரொம்ப நைஸாக இருக்கிறனால இந்த டாலருக்கும் இதுக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ பிடிச்சிருந்தா வித் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான்.
Next இந்த டாலர் செயின் பாருங்கள். இந்த டாலருக்கும் அந்த செயினுக்கும் எவ்வளோ ஆப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்ல ஒரு ஹார்ட் டாலரு, மீடியம் சைஸு. இதுவுமே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், சேம் அந்த திக்னஸ் உங்களுக்கு வரும். அது பைப்பில் வச்சுருக்கிறதுனால இன்னுமே சூப்பராக குவாலிட்டி இருக்குது. இதுவுமே செம்ம ஹைலைட்டாக இருக்குது. ஸோ ஒருவேளை இந்த மாதிரி டாலர் செயின் பிடிச்சிருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதுவுமே எல்லாமே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ப்ளைன் சரடு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ப்ளைன் எனக்கு முகப்பு இல்லாமல் ப்ளைன் சரடாக கேட்குறீங்க. சேம் இது மாதிரி இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு பவுனில் செஞ்சால் எப்படி இருக்கும், அந்தளவுக்கு உங்களுக்கு திக்னஸ் இருக்கும். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் பைப் வச்சு ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும். ஸோ இது வந்து தேர்ட்டி இன்ச்சஸ் சரடு. ஒருவேளை இந்த மாதிரி தேர்ட்டி இன்ச்சஸ் சரடு வேணும்னாலும் இங்கே தாராளமாக வாங்கிக்கலாம். நல்லா தாலி கோத்து போட்டிங்கன்னா நல்லா கோல்டு மாதிரி அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் இந்த பேட்டர்ன் பாருங்கள். இது நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். சேம் இது வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸ். தேர்ட்டி இன்ச்சஸோட ப்ரைஸ் ஆக்சுவல் ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா இது நானூற்றி இருபது ரூபா. நம்ம ஆஃபர் ப்ரைஸில் த்ரீ ஃபிஃப்டி கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் ஆஃபர் வேறு கொடுத்துருக்கோம். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த நல்ல ஒரு கிராண்ட் ஜிம்கி கலெக்ஷன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மேலே அந்த மாங்காய் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் ஜிமிக்கி, த்ரீ ஸ்டெப் ஜிமிக்கி வருது. அதுலேயும் கீழே ரெண்டு மூணு பால் ஹேங்கிங் இருக்கனால செம்ம கிராண்டாக இருக்குது. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் யூஸ் போடுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிராண்டான ஜிமிக்கி போடுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். இதோட ரீட்டைல் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன். நம்ம ஆஃபர் ப்ரைஸில் எவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கோன்றது மட்டும் பாருங்கள். நெக்ஸ்ட்டு அதே ஜிமிக்கி தான். உங்களுக்கு ஜிமிக்கி அந்த இது மேலே உள்ள டிசைன்ஸ், இந்த ஜிமிக்கி டிசைன்ஸ் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், வீடியோவில் பார்த்தாலே தெரியும் அதோட டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் செம்ம கிராண்டான ஒரு கலெக்ஷன் இதெல்லாமே பார்த்திங்கன்னா அடி போட்டு காதில் போட்டு வச்சுக்கோங்களேன், அப்படி எவ்வளோ நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். ஸோ பிடிச்சிருந்தா வந்து ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். மறுபடியும் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். இனிய புத்தாண்டு தமிழ் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். So thank you வாட்சிங் my channel. Thank you friends, thank you so much.